இங்கே ஓடுறிய, அந்த பக்கம் ஓடாதியே, ஆபத்து இருக்கு.
உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்முடைய ஊரிலே நடைபெறக்கூடிய இந்த புத்தக விழாவை பார்க்கும்போது ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு இருந்த சூழ்நிலையும் இன்றைக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையும் கடந்து வந்த பாதைகளெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நண்பர் மணவாளன் அவர்கள் பேசும்போது அறிவியல் இயக்கம் 91இலே அன்றைக்கு இருந்த கலெக்டர் ஷீலாராணி சுங்கத் அவர்களோடு இணைந்து எப்படியெல்லாம் செயல்பட்டது என்று ஒன்றை சொன்னார். அறிவொளி இயக்கம். இன்றைக்கும் அந்த பாடல் கூட எனக்கு நினைவிருக்கிறது. பெண்களுக்கு சைக்கிள் ஓட்டுறதை பற்றி, சைக்கிள் ஓட்ட கற்றுக்கணும் தங்கச்சிங்கிற அந்த பாடல் கூட நினைவில் இருக்கின்றது. அன்றைக்கு பள்ளி மாணவர்களாக, தன்னார்வலராக எங்களை போன்றவர்களும் அந்த கலைக்குழுவில் எல்லாம் இருந்தோம். அப்படி அங்கிருந்து துவங்கி இன்றைக்கு ஒரு பெரிய புத்தக திருவிழாவை புதுக்கோட்டையில் நடத்துகின்ற இந்த அறிவியல் இயக்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் பள்ளியில் படித்த போதும் சரி, அதன் பிறகு திருச்சியில் கல்லூரியில் படித்த போதும் சரி, புதுக்கோட்டையில் வார புத்தகங்கள் கிடைக்கும். அதை தாண்டி போனால் மாத புத்தகங்கள் கிடைக்கும். கிரைம் நாவல் மாதிரி இல்லை தேவி பாலா எழுதுறது, பாலகுமாரன் எழுதக்கூடிய புத்தகங்கள் இதுதான் கிடைக்குமே ஒழிய நீங்கள் ஒரு சுந்தர ராமசாமி எழுதுனதோ மற்றதெல்லாம் நேராக நம்ம டவுன் ஹால் லைப்ரரிக்கு தான் போகணும் தேடி. அதை வாங்குவதற்கு ஒரு புத்தக கடைகள் கூட இருந்ததில்லை புதுக்கோட்டையில். இதுதான் சூழல். பிற்பாடு மேல் படிப்பு MBA படிப்பதற்காக சென்னை சென்ற போது அப்போது காயிதே மில்லத் கல்லூரியில் நான் பார்த்த புத்தக சந்தை தான் நான் பார்த்ததிலே மிகப்பெரிய இப்படியெல்லாம் நடக்குமா என்று பார்க்கின்ற அளவிற்கு ஒரு பெரிய புத்தக சந்தையாக இருந்தது. ஆனால் அப்போது காயிதே மில்லத் கல்லூரியில் நடந்த புத்தக சந்தையினுடைய அளவு என்பது இப்போது இங்கே இருக்கக்கூடிய அளவு தான். இன்றைக்கு சென்னையில், இப்போது சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடக்கிறது. YMCAவில் மற்ற இடங்களில் பிரம்மாண்டமாக நடக்கின்றது. அன்றைக்கு காயிதே மில்லத் கிட்டத்தட்ட இது போன்ற ஒரு அரங்கு தான். அன்றைய காலகட்டத்தில் அது மிகுந்த பிரம்மாண்டமாக தெரியும். அப்போதுதான் வேறு வேறு புத்தகங்களை வாங்கி படிக்கக்கூடிய சூழல் எல்லாம் ஏற்பட்டது. அப்படின்ற காணொலிகளாகட்டும் மற்ற சமூக ஊடகங்களின் வழி இன்றைக்கு காட்சிகளாக பார்ப்பதை விரும்புகின்ற ஒரு தலைமுறை வந்துவிட்ட சூழலில் புத்தகங்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் இது போன்ற நிகழ்வுகளில் தான் நமக்கு புரிய துவங்கும். காட்சிகளில் பார்த்து விடலாம். இப்போது கூட பொன்னியின் செல்வன் எடுக்கப்பட்டது, மணிரத்னம் எடுத்தார், எல்லாரும் போய் பார்த்தோம். மணிரத்னத்தினுடைய மனதில் என்ன கற்பனை விரிந்ததோ அதுதான் திரையில் இருக்கும். ஆனால் அதே பொன்னியின் செல்வனை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு ஏற்படுகின்ற காட்சி சித்திரம் வேறு, எனக்கு ஏற்படுத்துகின்ற காட்சி சித்திரம் வேறு. அதுதான் வாசிப்பினுடைய ஒரு மிகப்பெரிய அனுபவம். இன்னும் சொல்ல போனால் எனக்கு தலைப்பு கொடுத்து பேச சொன்னார்கள்.
வாசிப்போம் எழுதுவோம், படிப்போம் எழுதுவோம், இதுதான் எனக்கு கொடுத்த தலைப்பு. தலைப்பில் பேசுகிறதுக்கெல்லாம் நேரம் இருக்கான்னு தெரியல, இருந்தாலும் ஓரிரு வார்த்தைகள் மட்டும் ஓரிரு நிமிடங்களில் சொல்லி முடித்துவிட துவங்குகின்றேன். ஏன் வாசிக்க வேண்டும் என்று கேட்டால், ஏதோ ஒரு எழுத்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் முடிவையே மாற்றிவிடும், உங்களுடைய வாழ்க்கையே மாற்றிவிடும். எனக்கு அப்படி உறுதியாக முடிவெடுக்க வைத்த ஒரே ஒரு வரியை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் பகிர விரும்புகின்றேன். நான் அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவன் அல்ல. என்னுடைய குடும்பம் என்பது பரம்பரையாக வணிகத்தில் ஈடுபட்டவர்கள் தான். இந்த எங்கள் அண்ணன்லாம் உட்கார்ந்துருக்கிறாரு. எங்கள் குடும்பமே வணிகத்தில் இருந்தவர்கள் தான். என் அம்மா வழியும் சரி அப்பா வழியும் சரி அரசியலில் யாரும் பெரிதாக இருந்தது கிடையாது இல்லை. ஆனால் எனக்கு அதில் தான் படிக்கும்போதே மாணவர் அணியில் இருந்தேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், திமுக மாணவர் அணியில் நகர மாணவர் அணி அமைப்பாளராக இருந்து வளர்ந்தோம். வீட்டில் பெரிய அளவுக்கு அதில் ஆதரவு இல்லை. காரணம், எங்கள் வீட்டில் யாரும் அரசியலில் இருந்ததில்லை. விளங்காமல் போகிறான்னு மிகுந்த நம்பிக்கை அவர்களுக்கு. எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எனக்கு வேறு அண்ணன் தம்பியும் இல்லை. இப்போ ரியால் அண்ணன்லாம் சித்தப்பா பையன், கூட பிறந்த அண்ணன் தம்பியும் வேறு யாரும் வீட்டில் இல்லை. சரி, யாராவது ஒரு ஆள் உருப்படாமல் போவோம், ஒருத்தன் உருப்படலான்ட்டு கடையில் விடலான்னு பார்த்தா ரெண்டாவது ஆளும் கிடையாது நமக்கு. அப்போ இது மாதிரியான குழப்பம். ஏன்னா படித்தேன் வேறு நிறையா, இப்போ பிபிஏ படித்தோம், எம்பிஏ படித்தோம். அன்றைய காலகட்டத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா படித்து நம்புங்க, படித்து முடிக்கையிலே கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலையெல்லாம் கிடைக்கும். இப்போ வெளிநாட்டு வேலையே கிடைக்கும். அந்த மாதிரி என் பேட்ச்மேட்டெல்லாம் அமெரிக்காவுக்கு கிளம்பிட்டு இருக்கான். எல்லாருக்கும் அமெரிக்காவுக்கு லண்டனுக்கும் கிளம்பிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்னுடைய ஆர்வம் முழுக்க அரசியலாக இருந்தது. ஆனால் நிச்சயம் அரசியல் என்பது நிச்சயம் உங்களுக்கு கொடுக்காது, நிச்சயம் இல்லாத ஒரு துறை. உங்களுடைய ஆர்வம் உறுதியாக, சினிமாவும் அரசியலும் அதனால தான் எப்போவுமே கலந்துருக்கும். ரெண்டுலேயுமே நிச்சயம் கிடையாது. அடுத்த நொடி என்ன நடக்கும்னு தெரியாது, அதை நம்பி போகலாமாங்கிறது தெரியாது. இப்படியான சூழ்நிலையில் மார்ட்டின் லூதர் கிங்கினுடைய புத்தகம் எனக்கு வாசிக்க கிடைத்தது. மார்ட்டின் லூதர் கிங் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கருப்பின தலைவர், கருப்பின மக்களினுடைய உரிமைக்காக அமெரிக்காவில் பாடுபட்ட வெறும் 39 வயதில் காலமான அந்த தலைவருடைய புத்தகம். அதில் படிச்சுக்கிட்டே வரப்ப இடையில ஒரு வரி, அவர் சொல்கிறதோட ஒரு வரி, கலிஃபோர்னியாவிலிருந்து நியூயார்க் செல்ல கிளம்புகிறீர்கள், நியூயார்க் செல்ல வேண்டும் என்பது உங்களுடைய இலக்கு, அந்த ஊருக்கு போகணுங்கிறது இலக்கு. நீங்கள் கிளம்புகின்ற நேரமோ இருள் நேரம். எங்கோ தொலைவில் இருக்கும் நியூயார்க் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. நியூயார்க் எப்படி இருக்கும் என்னங்கிறது தெரியாது. நியூயார்க் செல்ல வேண்டும் என்பது உங்கள் இலக்கு. ஒரு இருளில் கலிஃபோர்னியாவிலிருந்து உங்கள் பயணத்தை தொடங்குகின்றீர்கள். வாகனத்தின் விளக்கு வெளிச்சம் என்பது 50 அடிக்கு தான் தெரியும். அந்த பாதை வந்து உங்களுக்கு 50 அடிக்கு தான் தெரியும். 51வது அடியில் என்ன இருக்குன்றது நமக்கு தெரியாது. நியூயார்க்கும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் கிளம்பிட்டா அந்த 50 அடி வெளிச்சம் உங்களுக்கு தொடர்ந்து செல்லும். நியூயார்க் உங்கள் கைகளில் வந்து சேருங்கிறது அதில் ஒரு வார்த்தை.
எனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுத்த வார்த்தை. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கடப்பக்கமே போகிறதில்ல. அதுக்கப்புறம் இடையில இடையில எங்கள் அப்பாட்ட போய் மூஞ்சியை காட்டிட்டு இருந்து சுத்தமாக அதுக்கப்புறம் காட்டுறதே இல்லை. காரணம், எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, பேசுகிறவங்க என்ன வேணால் பேசட்டும், வீசி பேசட்டும், நமக்கு ஒரு இலக்கு இருக்குது, அந்த இலக்கை என்றோ ஒரு நாள் நம்ம அடைவோம். இப்போதைக்கு நமக்கு 50 அடி, இப்போதைக்கு நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல, அரசியலில் ஒரு சின்ன பொறுப்பு இருக்குது, இதை வச்சு அடுத்தடுத்து வருங்கிற அந்த நம்பிக்கை. ஏன் வாசிக்க வேண்டும் என்பதற்கு என்னுடைய வாழ்க்கையிலிருந்து கிடைத்த ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கின்றேன். படிக்கிறோம், 10வது படிப்போம், 12வது படிப்போம், இல்லை இப்போ நான் படித்த மாதிரி பிபிஏஓ எம்பிஏஓ இல்லை மற்ற பிஇஓ எம்பிபிஎஸ்ஓ என்ன வேணால் படிக்கலாம். ஆனால் படிப்பில் நமக்கு கிடைப்பது அந்த சப்ஜெக்ட், ஒரு துறைசார் அறிவு மட்டும்தான். விசாலமான அறிவு என்பது புத்தகங்கள் வாசிப்பின் மூலமாக தான் நமக்கு கிடைக்கின்றது. சரி, ஏன் வாசிக்கணுங்கிற சொல்லியாச்சு, ஏன் எழுதணும்? எழுதணும்னா எழுத்தாளர்கள் தான் எழுதணும்னு அவசியம் இல்லை, யார் வேணால் எழுதி வைக்கலாம். படித்ததை குறிப்புகளாக கூட எழுதி வைக்கலாம், நீங்கள் படித்த புத்தகத்துக்கு பின்னால் கூட எழுதி வைக்கலாம். யாரோ எழுதி வைத்ததை யாரோ ஒருத்தர் படிக்க போடுவது தான் இன்றைக்கு இந்த மண்ணினுடைய அரசியலாகவே இருக்கிறது. வீரமாமுனிவர் நம்மகிட்ட வர்றாரு, கான்ஸ்டான்டின் நோபின் பெஸ்கியாக இந்த மண்ணுக்கு வந்தவர் தமிழை படித்தார், படித்தவர் வீரமாமுனிவராக மாறுகிறார். அப்படி வந்த வீரமாமுனிவர், தமிழ் படிக்க துவங்கிய வீரமாமுனிவர் ஒரு நாள் அப்படியே வெளியில் போகிறாரு, வீட்டை விட்டு வெளியில் போகிறாரு. ஒரு இடத்துக்கு போகையில் அவரை சாமி நம்மெல்லாம் அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் போகக்கூடாது அப்படின்னு கேட்கல, இல்லை நம்ம அங்கெல்லாம் போனால் நம்ம தீட்டாயிருவோம், அதனால் நம்மளாம் அங்கே போகக்கூடாது. சரி நான் போகல போ. அப்புறம் இன்னொரு பக்கம் போகிறாரு, அந்த ஏரியாவில் இருக்க சில பேர் அவரை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது ஏன் ஏரியா, அதுக்குள்ளே நீ வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் வரக்கூடாது அப்படின்னா அவர்கள் உயர் சாதியினர், அவர்களுக்கு தனியாக அக்ரஹாரம் அந்த மாதிரி பகுதி இருக்குது, நீ உள்ளே வரக்கூடாது, நீ உள்ளே வந்தால் நாங்கள் தீட்டாயிருவோம் அப்படின்றாங்க. அவங்க ஒரு மாதிரி சைஸான ஊராக இருக்குது, அங்கிட்டு போகாதாங்கிறான், இங்கிட்டு வராதாங்கிறான், இது எடா ஊர் இது அப்படின்ட்டு அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. போனவர் அப்படி திருக்குறள் எடுத்து படிக்கிறாரு. அன்றைக்கு என்றைக்கோ வள்ளுவர் எழுதி வைத்தது அதை எடுத்து பிரித்து படிக்கிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எழுதியிருக்கு. ஒரு பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒரு உயிர் பிறந்தா அதில் பேதமில்லை, ஏற்றதாழ்வு இல்லைன்னு எழுதி வச்சிருக்கு. ஆனால் வீதிக்குள்ளே போனால் எப்படி இருக்குது, ஒவ்வொரு வீதியும் சாதியாக பிரிஞ்சு கிடச்சிருக்கு. அப்படிங்கிற போது மேலும் மேலும் அந்த இலக்கியத்துக்குள்ளே அவர் எடுத்து படிக்கிறாரு. சங்க இலக்கியம் காட்டுகின்ற வாழ்க்கை முறைக்கும் தமிழர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை முறைக்கும் சம்பந்தமே இல்லை. அவர்களுக்கு முன்னின்று பேசுகின்ற பேச்சு, பேச்சில் பாதி சமஸ்கிருதம். இவர் தமிழ்னு ஒன்றை கற்றுக்கிறாரு. ஊருக்குள்ளே இவர் போய் கேட்குற தமிழில் பாதி புரியலை, ஏன்னா அதில் சரி பாதி சமஸ்கிருதம் இருக்குது. அதன் பிறகு வீரமாமுனிவர் ஒரு குறிப்பு ஒன்று எழுதி வைக்கிறார். என்ன எழுதி வைக்கிறார்னா, இந்த மண்ணுக்கென்று ஒரு மொழி இருக்கின்றது, இந்த மண்ணுக்கென்று ஒரு வாழ்வியல் இருக்கின்றது, இடையில் வேறு ஒரு மொழியும் வேறு ஒரு வாழ்வியலும் இதில் கலந்திருக்கின்றதுன்னு ஒரு குறிப்பு ஒன்று எழுதி வைக்கிறாரு. தமிழ் சிந்தனை மரபில் ஏற்பட்ட முதல் மாற்றம் அதுதான்.
அதன் பின்பு போப்பு வந்து அதை நிறுவுகிறார், ஆய்வுபூர்வமாக நிறுவுகிறார். இது திராவிட மொழி, தமிழுங்கிறது காலத்தால் மூத்த மொழி, சமஸ்கிருதத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, இவர்கள் வாழ்வியல் வேறு அப்படின்னு. அது வரைக்கும் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இந்திய துணைக்கண்டத்தின் ஆக மூத்த மொழி சமஸ்கிருதம், இருக்கிற எல்லா மொழியும் தமிழ் உள்பட அத்தனை மொழியும் சமஸ்கிருதத்தினுடைய குழந்தைகள், அவர்களுடைய கலாச்சாரம் தான் இந்திய துணைக்கண்டத்தின் கலாச்சாரம் நினைச்சப்ப அதை இல்லை என்று ஒரு சிந்தனையை முதன் முதலில் கிளப்பியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வீரமாமுனிவர். அந்த சிந்தனை அவருக்கு எது கிளம்ப காரணமாக இருந்தது? ஏற்கனவே இருந்தவங்க எழுதி வச்சது. எனக்கு என்னென்ன அன்னைக்கு வள்ளுவர் சும்மா இருந்திருந்தாருன்னா வீரமாமுனிவருக்கு இந்த சிந்தனை வந்திருக்காது. சரியா? இன்னைக்கு வரைக்கும் சமஸ்கிருதத்தோட குழந்தை தமிழ்னு நம்மளும் எனக்குள்ள மேடை போட்டு பேசிக்கிட்டு இருந்திருப்போம். அதன் பிறகு ஒரு பிராந்தியத்தினுடைய அரசியலே மாறி போனது. ஆகவே படியுங்கள், சிந்தியுங்கள், எழுதுங்கள், என்ன வருதோ எழுதி வைங்கள். இன்னைக்கு நீங்கள் சும்மா எழுதி வைக்கிறது நாளைக்கு வேறு ஒரு வரலாறாக சித்தாந்தமாகவே கூட மாறி போகும். ஆகவே படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.